இன்னும் நான் அப்படியே தான் இருக்கிறேன். இன்னும் நான் மீண்டு வரவில்லை. கண்ணீரின் ஈரம் காயவில்லை இன்னும். உன் மீதான காதலும் குறையவில்லை இன்னும். நீ விட்டு சென்று ஓராண்டு ஆயிற்று. தீயில் பட்ட புழுவாய் துடிக்கிறேன் வலியில். அருகே நீ இல்லை, அனாதையாய் நிற்கிறேன். அழுகை நிற்கவில்லை அனுதினம் உன் நினைவு. என் உயிர் நீ என்று எழுதிய கவிதைகள் என் கண்ணீர் துளிகளில் என்னொடியும் ஈரமாகிறது. என்ன வலி, நகரும் நொடிகள் நரகத்தில் தள்ளுகிறது. விடியும் பொழுதுகள் இருளாகவே தெரிகிறது. தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, நீயும் இல்லை, உறவுகளும் இல்லை. அனாதையான எனக்கு ஆறுதல் இந்த பேனா மட்டும். அன்பை தேடும் பயணத்தில் அறுந்து போனாய் நீயும். அன்பை தேடும் பயணத்தில் அறுந்து போனாய் நீயும். இறைவன் தந்த வரம் இன்னல் பட்டு வாழ்கிறேன். ஏய், எதையும் என்னால் மறந்துட முடியாது. என் உயிர் உள்ளவரை மனதில் நீ வாழ்வாய். உன்னை நினைக்காத நொடியில் இந்த அனாதை உடலில் உயிர் இருக்காது பெண்ணே. இந்த உலகம் நீ மட்டுமே, நீ மட்டுமே.